இலங்கை அரசாங்கம் யோசிக்கிற என்னென்றால், இன்னொரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு இந்த பிரச்சனையை இப்படியே வச்சுவிட்டால் இந்த வெளிநாட்டிலிருந்து கத்தி கொண்டிருப்பவர்கள் எங்களைப் போலாக்கள் முடிந்து விடுவார்கள்.
நான் ஒரு கிறிஸ்தவன் என்ற முறையிலே இவருடைய இல்லத்திற்கு நான் சென்றேனாம். அங்கு அவரோடு உரையாடினேனாம். அவருடைய விபூதி தட்டுக்களை தூக்கி பிரட்டி அடித்து அவரோடு சண்டை செய்தேனாம்.
நீங்கள் கடந்த காலம் ஆசிய நாட்டுக்கு சென்றபோது அங்குள்ள புலனாய்வு அமைப்புகளுடன் தொடர்புள்ளதாக எங்களுக்கு கேள்விப்பட்டோம்.
இந்த நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தினுடைய அமர்வை பிற்போடுகின்ற அல்லாவிடில் தள்ளி வைக்கின்ற ஒரு நிலை ஒன்றை உருவாக்கும்.
அவர்கள் உண்மையில் இங்கே நீதி இல்லை என்று தெரிஞ்சால் அவர்கள் நிறுத்துறதுக்கு கன நேரம் செல்லாது.
இந்த எலெக்ஷன் வந்து ஆர்ஓஸ் ஒரு பப்ளிக்காக சொல்ல போகிறதா இருந்தால் ஒரு புனாமிகளால் நடத்தப்படுற மாதிரி தான் நாங்கள் உணர்றோம்.
தமிழீழ அரசாங்கத்தின் தேர்தல் ஆணையம் முற்றும் முரணாக ஜனநாயக வழியில் நடைமுறைப்படுத்தவில்லை என்பது தெளிவாக தெரிகின்றது.
ஆல்ரெடி ஒரு ctc என்ற ஒரு பிரச்சனை டயாஸ்போராவை குழப்பிட்டு இருக்குது, இப்படி ஒரு பிரச்சனை வந்துட்டு இருக்குன்னு சொல்கிற நேரத்தில் ரெண்டாவது பிரச்சனை, ஓகே, நாடு கடந்த அரசாங்கத்தில் கனடாவில் இந்த இப்படி ஒரு பிளவு இருக்குது, இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லிக்க நீங்கள் மக்களுக்கு சொல்ல வர்ற விஷயம் என்னவா இருக்கும்ன்றதை
உடனடியாக உருத்திரகுமார் அவர்களுக்கு ஒரு கடிதம் அனுப்பி தேர்தலை நிறுத்தும்படி கூற வேண்டும்.
தயவு செய்து இந்த தேர்தலை தற்காலிகமாக நிறுத்தி
நாங்கள் இப்போ இந்த அஞ்சாஞ்சு எலெக்ஷன் சொல்கிறீங்க. அப்போ அந்த அஞ்சாஞ்சு எலெக்ஷனுக்கு நாங்கள் போட் போடணுமோ போட வேணாம்?
இமாலய பிரகடனம் தொடர்பில் சர்ச்சைக்கு உள்ளான கனடா சிடிசியின் நடவடிக்கைகள் இன்னமும் முற்றுப்பெறாத நிலையில் தற்போது கனடா நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் தேர்தலில் ஏற்பட்டுள்ள குழப்பம் பெரும் சிக்கலை புலம்பெயர் அமைப்புகள் மத்தியில் தோற்றுவித்துள்ளது. வரும் ஐந்தாம் திகதி இடம்பெறவுள்ளதாக கூறப்படுகின்ற கனடா நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் தேர்தலை ஒத்திவைக்குமாறு கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. கனடா டொரண்டோவில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இந்த கோரிக்கையை நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் பிரதமர் உருத்திரகுமாரனிடம் கனடா தமிழ் ஊடகவியலாளர்கள் முன்வைத்தனர். இந்த சந்திப்பில் தேர்தலில் போட்டியிடுவதற்காக வேட்பு மனுக்களை தாக்கல் செய்து நிராகரிக்கப்பட்ட நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் உறுப்பினர்கள், ஊடகவியலாளர்கள், அமைப்புகளின் பிரதிநிதிகள், ஊடக நிறுவனங்களின் தலைவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். முதலில் வேட்புமனு நிராகரிக்கப்பட்டவர்களின் சார்பில் தன்னிலை விளக்கமானது நிமால் விநாயகமூர்த்தி அவர்களால் வாசிக்கப்பட்டது.
அன்பானவர்களே, தமிழீழ மக்களின் அரசியல் எதிர்காலம் பெரும் நெருக்கடியில் இருக்கும் ஒரு காலகட்டத்தில் இவ்வாறானதொரு ஊடக சந்திப்பை மேற்கொள்ள வேண்டி இருப்பது தொடர்பில் நான் உண்மையிலேயே பெரும் கவலை அடைகின்றேன். நடக்கவிருக்கும் தேர்தலுக்காக சமர்ப்பிக்கப்பட்டிருந்த எனது வேட்புமனு முறையான காரணங்களின்றி நிராகரிக்கப்பட்டதை நீங்கள் அறிவீர்கள். சில அபாண்டமான குற்றச்சாட்டுக்களின் அடிப்படையில் நானும் என்னைப் போலவே சிலரும் சிலர் திட்டமிட்டு தேர்தல் களத்திலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறோம். இந்த வருத்தமான செய்தியை உத்தியோகபூர்வமாக பகிர்ந்து அதற்கான காரணங்களை விளக்குவதே இன்றைய சந்திப்பின் நோக்கமாகும்.
நாம் நம்பிக்கை வைத்திருந்த அரசாங்கத்தில் பொறுப்பில் இருக்கும் ஒரு சிறு குழுவினரால் நாம் கட்டியெழுப்ப கட்டியெழுப்பி வரும் ஜனநாயக நெறிமுறைக்கு முறைகளுக்கு மாறாக நட நடத்தப்பட்டிருக்கும் தவறான நடவடிக்கை இது. ஆம், நாடு கடந்த அரசாங்கத்தை சீர் செய்து அதன் மூலம் தனிநாட்டை அடையும் எமது லட்சியத்தை விரைவாக்கும் எமது உன்னதமான முயற்சி இன்று சில சதி சதியால் பின்னடைவை சந்திக்கிறது. உண்மையில் எங்களை வெளியேற்றுவதாக எண்ணிக்கொண்டு தமிழினத்தின் லட்சியத்தை சீர்குலைக்கும் முயற்சியில் சிலர் ஈடுபட்டிருக்கின்றனர். இம்முறை தேர்தலில் நியமன விடயத்தில் கனடா கனடாவுக்கான தேர்தல் ஆணையகம் சுயாதீனமாக இயங்கவில்லை என்பது தெளிவாகிறது. மாறாக தேர்தல் ஆணையகம் அமைச்சரவை அல்லது பிரதமர் பணிமனையால் இயக்கப்படுகிறது என்பதற்கு பல ஆதாரங்கள் உள்ளன. ஆகவே கனடாவுக்கான தேர்தல் ஆணையகம் கலைக்கப்பட்டு புதிய ஆணையாளர் நியம நியமித்து மீண்டும் கனடாவுக்கான தேர்தல் நடத்தி நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் நேர்மையை காப்பதுடன் எனக்கும் என்போன்று பாதிக்கப்பட்ட பட்டு நீதி நீதியை பட்டவர்களுக்கும் நீதியை பெற்று தந்து நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் ஜனநாயக பண்பான பெருமானத்தை காக்கும் பொறுப்பு மக்கள் அன அனைவருடையதுமாகும்.
இலங்கை அரசாங்கம் நாடு கடந்த தமிழத்துக்கு மட்டும்தான் கொஞ்சம் பயந்து இருக்கிறார்கள் என்று கேள்விப்பட்டிருக்கின்றேன். நாங்கள் இலங்கையிலிருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு நாட்டை விட்டு வந்து இங்கு நாடு கடந்த தமிழத்தை உருவாக்கி அடுத்த அடுத்த நோக்குடன் என்ன செய்யலாம் என்று வடிவாக சிந்தித்து கொண்டிருக்கும் பொழுதும் இப்படி ஒரு எலெக்ஷனில் இப்பொழுது இந்த இந்த இடத்திலிருந்து கதைப்பது ஒரு என்ன என்னை பொறுத்தவரை ஒரு கேவலமாக இருக்கின்றது. இலங்கை அரசாங்கம் யோசிக்கிற என்னென்றால், இன்னொரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு இந்த பிரச்சனையை இப்படியே வச்சுவிட்டால் இந்த வெளிநாட்டிலிருந்து கத்தி கொண்டிருப்பவர்கள் எங்களைப் போலாக்கள் முடிந்து விடுவார்கள். அது அடுத்த ஜெனரேஷன் இதை பெருசாக தூக்கி கொண்டு போக மாட்டார்கள். அதுதான் அவர்களுடைய திட்டம். அவர்கள் வெற்றி அடைந்து கொண்டிருக்கின்றார்கள், நாங்களாம் தோல்வி அடைந்திருக்கிறோம். ஏனென்றால் எல்லோரும் சொன்னவர்கள் ஒற்றுமையே இல்லை.
ஒரு ஒரு பதினெண்டு ஆண்டுகள் நாட்டை ஆள் ஒரு ஒரு அரசாங்கம் வைத்திருக்கிறவர் அவர்கிட்ட ஒரு பெரிய ஒரு அட்மிஷன் இருக்கணும், ஒரு ஃபினான்ஷியல் செக்டர் இருந்திருக்கணும், ஒரு ஒரு உத்தியோகபூர்வமான குழாம் இருந்திருக்கணும், சட்ட அறிஞர்கள் குழு, இசைப்பிரிவு இருந்திருக்கணும், பொருளாதார பிரிவு இருந்திருக்கணும், மற்றது சகல விதமான அமைப்புகளும் இருந்திருக்கணும். இன்றைக்கு வடிகோல் சீமான் ப பதினாலு வருஷத்தில் எத்தனையோ மிக பெரிய பாரியமான ஒரு அமைப்பை உருவாக்கிவிட்டார். மற்றது ஒரு கடந்த பதினைந்து ஆண்டுகள் விடுவோம், இனிமே வரப்போகிற காலத்தில் வரப்போகிற பிரைம் மினிஸ்டர் யாராக இருந்தாலும் அவர்கள் அவர்கள் என்ன செய்ய போகின்றதை உத்தியோகமாக அறிவிக்க வேணும்.
இந்த தேர்தலில் பங்கு பெற்றுவதற்காக எனது விண்ணப்பத்தையும் கொடுத்து நிராகரிக்கப்பட்டவர்களில் நானும் ஒருவன். இந்த நிராகரிப்புக்கு எந்த விதமான விளக்கமும் தரப்படவில்லை. ஆனால் நேர்முகமாக அழைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்ட போது சில குற்றச்சாட்டுகள் செய்ய சொல்லப்பட்டன.
அது ஆணையத்துக்கு தேவை அப்பாற்பட்டது. ஏனெனில் அரசவையில் நடைப்ப நடப்பவற்றை விசாரணையில் கொண்டு வந்து விசாரிப்பதற்கு தேர்தல் ஆணையத்துக்கு எந்த விதமான தகுதியும் இல்லை.
நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தினுடைய கனடா ஆணையாளராக இருக்கின்ற சிவபாலன் அவர்கள் என்னை பார்த்து குற்றச்சாட்டு செய்தார். இந்த குற்றச்சாட்டுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கிறதா என்று நேரடியாக அவர்களிடம் கேட்டேன். அதற்குரிய ஆதாரம் ஒன்றும் இல்லை. திடீரென அவர் அந்த குற்றச்சாட்டை தானே தனது வீட்டில் வந்து நான் செய்ததாக கூறினார். அதாவது இந்த குற்றச்சாட்டை தானே எனக்கு வைக்கின்றார் என்று கூறுகின்றார். அது எப்படியான குற்றச்சாட்டு என்றால், நான் ஒரு கிறிஸ்தவன் என்ற முறையிலே இவருடைய இல்லத்திற்கு நான் சென்றேனாம், அங்கு அவரோடு உரையாடினேனாம், அவருடைய விபூதி தட்டுக்களை தூக்கி பிரட்டி அடித்து அவரோடு சண்டை செய்தேனாம். ஆனால் என்னை நானோ ஒரு நாளும் அவரோடு உரையாடியதும் அல்ல, பார்த்ததும் அல்ல, தெரிந்தவனும் அல்ல. இங்கு இருக்கின்றவர்களே பலர் என்னோடு இருக்கின்றீர்கள். உங்கள் எல்லோருக்கும் தெரியும் நான் எவ்விதமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்று. நான் அதிலே நின்றபடியே சொன்னேன், இதற்கு மேலே நான் உங்களோடு விவாதிப்பதற்கோ கதைப்பதற்கோ பேசுவதற்கோ கேட்பதற்கோ எனக்கு ஒன்றும் விருப்பமில்லை. ஆனால் நீங்கள் நான் தகுதியற்றவன் என்று கூறுகின்ற அந்த கூற்றை மட்டும் என்ன காரணத்துக்காக நீங்கள் என்னை இப்படி தகுதியற்றவனாக ஆக்குகிறீர்கள் என்று கூறி எழுத்து மூலமாக எனக்கு பதில் தாருங்கள் என்று கூறி, இப்பொழுது நான் தமிழீழ நாடு கடந்த தமிழர் அரசாங்கத்தினுடைய மெம்பர் பதினாறாவது தொகுதிக்கு இருக்கும் பொழுது, அதற்கு பிறகு நாங்கள் அந்த இடத்தை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது இன்னும் ரெண்டு மூன்று நாளைக்கு பிறகு எல்லோருடைய லிஸ்டும் வருகின்றது, யார் யார் எந்தெந்த தொகுதியில் மெம்பராக அங்கத்தவர்களாகி இருக்கின்றார்கள் என்று. என்னுடைய பெயர் அங்கே நிச்சயமாக ஆட்டோமேட்டிக்காக அங்கே வர வேண்டிய பெயர் வரவில்லை. அதற்கு பிறகுதான் நான் நேரடியாக அமெரிக்காவுக்கும் சிவபாலனுக்கும் உருத்ரகுமாருக்கும் கடிதத்தை அனுப்பினேன்.
இதனைத் தொடர்ந்து கேள்வி நேரத்தில் ஊடகவியலாளர்கள் மற்றும் அமைப்புகளின் உறுப்பினர்களால் கேள்விகள் தொடுக்கப்பட்டன. அதில் பின்வரும் விடயங்கள் கூறப்பட்டன.
இது இந்த கேள்வி வந்து நிதியமைச்சரிடம் நிமால் அவர்களிடம். உங்களுக்கான கேள்வி வந்து மக்களின் கேள்வி. நீங்கள் கடந்த காலம் ஆசிய நாட்டுக்கு சென்றபோது அங்குள்ள புலனாய்வு அமைப்புகளுடன் தொடர்பு உள்ளதாக எங்களுக்கு கேள்விப்பட்டோம். அதுக்கான விளக்கத்தை தரவும். அடுத்தது இன்னும் ஒரு கேள்வி.
நிதியமைச்சராக இருந்தபோது நீங்கள் சரியான முறையில் நிதி அறிக்கைகள் வெளியிடப்படவில்லை என்று குற்றச்சாட்டு இருக்கின்றது. அதுக்கான விளக்கத்தை நீங்கள் அளிக்கவும்.
ஆரம்ப கேள்வியே அமக்கலமாக தான் இருக்கிறது. உங்களோட கேள்விக்கு நன்றி. ஏன்னா பல வதந்திகள் வெளியில் உலாவுறது நீங்கள் மட்டுமில்லை, இந்த காதுக்கு பல பல வழிகளிலும் இந்த கேள்வி வந்திருக்கிறது. ஒன்று, நிதி அறிக்கையை பொறுத்தவரையில் நாடு கடந்த தமிழ் அரசாங்கத்தில் கூட காலம் இருந்தாக்களுக்கு தெரியும், நான் நிதி பொறுப்பில் இருக்கைக்குள்ள தான் முறையே அதுக்கான ஒரு வரவு செலவு திட்டத்தையும் வெளியிட்டு ஆறு ஆறு மாதத்துக்கு ஒரு கால் இமெயிலில் எல்லோருக்கும் கணக்கறிக்கையும் அனுப்பி கண நேர காலத்துக்கு செய்த நான். கணக்கறிக்கை நான் கொடுக்கவில்லை என்றது அது என் மீது சுமத்தப்பட்ட அபாண்டமான குற்றச்சாட்டு மட்டுமே. அதுக்கான ஆதாரங்கள் முழுக்க இந்த இமெயில் கம்யூனிகேஷனில் இருக்குது. அது சம்மந்தப்பட்ட எல்லா எல்லோருக்குமே தெரியும். அடுத்தது நீங்கள் முதல்ல கேட்ட கேள்வி, எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியல. நான் ஆசிய நாட்டுக்கு போய் வர்றது உண்மை. எந்த விதமான ஒரு ஏஜென்டோடையும் எனக்கு ஒரு ஒரு விதமான தொடர்புமே இல்லை. நான் போவேன், அரசியல்வாதியை சந்திப்பேன், எங்களுக்கு தேவையான அதாவது அரசியல்வாதிகளை சந்திக்கிறது கூட எங்களுக்கு தேவையான ஆதரவை பெற்றுக்கொள்வதற்காக பலரை பல கட்சிகளிலும் பலரையும் தமிழ்நாட்டில் தான் கூட சந்திச்சிருக்கிறேன். ஸோ அப்போ அது வந்து குற்ற அபாண்டமான குற்றச்சாட்டு, அது கூட ஒரு குற்றச்சாட்டை ஒழிய அது எந்த விதத்திலும் உண்மைக்கு புறம்பான விடயத்தை என்பதை நான் அழுத்தி சொல்ல விரும்புகிறேன். அப்படி அவர் சொல்லுறவர்கள் முழுமையான ஆதாரத்தோடு இதில் கொண்டு வந்து காட்டுட்டு அப்படி எந்த விதமான இதுவுமே இல்லை என்றபடி அவர்களால் ஒரு ஆதாரத்தையும் எடுக்க முடியாது என்றதை நான் அழுத்தி சொல்ல விரும்புகிறேன்.
மே ஐந்தாம் திகதி தேர்தல் வழமையாக நாடு கடந்த தமிழர் அரசாங்கத்தினுடைய அரசவை அமர்வு மே பதினெட்டு நடைபெறுவது. மே ஐந்து எதிர்வருகின்ற வார விடுமுறையிலே நடைபெற இருக்கிறது. ஆகவே நீங்கள் கோருகின்ற விடயங்கள் நடைபெறுவதற்கு இந்த மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு இடையிலே சந்தர்ப்பங்கள் மிக குறைவு என்பதை உங்களுடைய எதிர்பார்ப்பு இந்த நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தினுடைய அமர்வை பிற்போடுகின்ற அல்லாவிடில் தள்ளி வைக்கின்ற ஒரு நிலை ஒன்றை உருவாக்கும். உங்களுடைய ஆரம்ப உரையிலே கூறியிருந்தீர்கள், அவர்களுடைய கட் கட்டமைப்புக்கு எந்த விதமான பாதகமும் வராத வகையிலே தான் உங்களுடைய நகர்வு இருக்கும் என்று. அவ்வாறென்றால் நீங்கள் எதிர்பார்ப்பது அந்த அமர்வு பிற்போடுவதனால் ஏதாவது பாதகம் வரும் என்ற ஒரு குற்றச்சாட்டு உங்கள் மீது வராதா? அதற்கான உங்களுடைய பதில் என்னவாக இருக்கும்?
அதாவது வந்து நீங்கள் சொன்ன மாதிரி அஞ்சாம் தேதி எலெக்ஷன். ஸோ ஆணையகம் ஒன்று ஒரு அதாவது முறைகேடுகள், அதாவது முறைப்பாடுகளை கண்டறி கண்டறிகிறதுக்கு ஒரு ஆணையகம் போடப்பட்டிருக்கிறது. எனக்கு தெரியாத அந்த ஆணையகம் எவ்வளவு விரைவாக செயல்பட்டு இந்த தேர்தலை தேர்தலை நிறுத்த முடியும் நாளைக்கு. நான் நினைத்தால் அவர்கள் உண்மையில் இங்கே நீதி இல்லைன்னு தெரிஞ்சால் அவர்கள் நிறுத்துறதுக்கு கன நேரம் செல்லாது. அடுத்த கிழமை வைக்கலாம், பன்னெண்டாம் தேதி எலெக்ஷன் வைக்கலாம்.
மற்றது இப்போ மே அதாவது ஒரு முறைகேடான முறையில் ஒரு அரசாங்கத்தை நாங்கள் மே பதினெட்டாம் தேதி ஆரம்பிக்கிறன்றதை விட ஒரு மாதம் தள்ளி போட்டு ஆரம்பிக்கிறதால நான் நினைக்கல நாங்கள் இந்த விடய எதையும் வந்து நாங்கள் இழக்கப் போவதில்லை. இது ஒரு ஒரு நீதிக்கு புறம்பான விடயமாக இருக்க முடியாது. மே பதினெட்டாம் தேதி நாங்கள் அதுக்குரிய அஞ்சலி நிகழ்வை செய்யலாம், அதுக்குரிய இன அழிப்பு நினைவு நாளை நாங்கள் நினைவு கூறலாம். வழமையாக நாங்கள் மே பதினெட்டுக்கு பிறகு அந்த பாராளுமன்றம் கூறுறது அந்த அடிப்படையில் மே பதினேழு பதினெட்டு இந்த வாரம் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இங்கே முறையற்ற முறையில் நடக்குது. நாங்கள் அதை முறையாக்க வேணுமாக இருந்தால் ஒரு வாரமோ ஒரு மாதம் பின்னால் தள்ளி போட்டால் அது எதுக்கும் நடக்காதுன்றது தான். அதால் எந்த பாதிப்பும் எங்களோட கட்டமைப்புக்கு ஏற்படாதுன்றது தான் என்னுடைய கருத்து.
நான் கிருபா சமூகம் மீடியாவிலேருந்து. அண்ணா, உங்களோட கொஞ்சம் பேர் வந்து அதிகமான ஆட்கள் நான் நினைக்கிறேன். இதில் போன வருஷம் இருந்த ஆட்கள் கன வருஷங்களாக க நாடு கடந்த அரசாங்கத்தோட பயணிக்கிறீங்க. இதில் இதுக்கு முதல்ல இப்படியான நிகாரிப்பு நடந்திருக்குதா என்றது முதலாவது கேள்வி. ரெண்டாவது கேள்வி எப்படின்னு சொன்னால், இப்போ முதல்ல ஒரு ctc பிரச்சனையோன்னு சொல்லி நாங்கள் ஒரு கொஞ்ச காலமாக போயிட்டு இருக்கோம். இப்போ வெளிநாடுகளில் போயிட்டு இருக்கிற ஆட்கள் இல்லாட்டிக்கு மேபி வெளியிலிருந்து பார்க்குற மக்களுக்கு கூட இந்த எலெக்ஷன்ன்ற ஒரு விஷயம் வருதுன்றது எவ்வளவு தெளிவாக தெரியும் மக்களுக்கு என்று தெரியாது. கனடாவில் வாழ்கிற மக்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும் என்று தெரியாது. மற்றது உங்களோட எலெக்ஷனில் எவ்வளவு பேர் ஓட் பண்ணி எவ்வளவு ஓட்டால் வின் பண்ணுறீங்கன்றதும் தெரியாமல் இருக்குமென்னு நினைக்கிறேன். ஏன்னா தெரியப்படுத்தாத ஒரு விஷயம். இப்படியான விஷயத்தில் ஒரு பிரச்சனை மட்டும் ஒரு பத்து பதினஞ்சு மீடியாவை கூப்பிட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் இப்படி ஒரு பிரச்சனையை கொண்டு போய்க்குள்ள ஆல்ரெடி ஒரு ctc என்ற ஒரு பிரச்சனை டயாஸ்போராவை குழப்பிட்டு இருக்குது, இப்படி ஒரு பிரச்சனை வந்துட்டுருக்குன்னு சொல்கிற நேரத்தில் ரெண்டாவது பிரச்சனை, ஓகே, நாடு கடந்த அரசாங்கத்தில் கனடாவில் இந்த இப்படி ஒரு பிளவு இருக்குது, இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லிக்க நீங்கள் மக்களுக்கு சொல்ல வர்ற விஷயம் என்னவா இருக்கும்ன்றதை யோசித்து அதுக்கு சரியான பதிலை தருவீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
விடயங்கள் வெளியே வராமல் நின்றது கவலைக்குரிய விடயம்தான். ஆனால் இந்த நேரத்தில் நாங்கள் இப்படி இவ்வளவு பேரை கூப்பிட்டு கதைக்கிறது எங்களுடைய அரசியல் ப்ரோசஸின் ஒரு அங்கம்தான். நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி இது நான் சட்ட ரீதியாக கூட அணுகலாம், பட் நான் இது மக்கள் ரீதியாக அணுகப்பட ஒன்று வேண்டாம். இது மக்களுடைய பிரச்சனை, என்னுடைய பிரச்சனை இல்லை. நான் விட்டுட்டு என்ன நிராகரித்தால் நான் விட்டு நாளைக்கு போய் என்னுடைய அலுவலை பார்க்கலாம். பட் இந்த இன்னொரு அமைப்போட, அதாவது இன்னொரு விடயத்தை சேர்ந்து முன்னெடுத்து தமிழ் தேசியத்துக்கான செயல்பாட்டை நான் முன்னெடுக்கலாம். கேட்டிருந்தீங்கள் முன்பு இப்படியான பிரச்சனைகள் வந்ததா ஆண்டு. ஸோ இது நாலாவது தேர்தல். முன்பு ஒருத்தரை நிராகரித்ததாக நான் ஒரு மூன்று தேர்தல் முதல் மூன்று தேர்தலுமே ஒரு ஒருத்தரையும் நிராகரிக்கிற கட்டத்துக்கு வர இல்லை. சில பேர் முன் வந்துட்டு அப்ளை பண்ணாமல் விட்டாக்கள் இருக்கணும். ஆனால் அப்ளை பண்ணின ஆக்கள் ஒருத்தரையும், அதாவது வேட்புமனு தாக்கல் செய்த ஒருத்தரையும் நிராகரித்ததுக்கு வரலாறு இருக்க இல்லை இந்த நான் மூன்று முதல் மூன்று தேர்தலையும்.
அரசாங்கம் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கா இல்லை இதுவும் இன்னொரு ஆர்கனைசேஷன் என்று ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கா? மற்ற கனடாவில் ரெஜிஸ்ட்ரேஷன் இல்லாமல் என்னென்ன அந்த பேரை இங்கே யூஸ் பண்ணி கொண்டு நடத்தி கொண்டிருக்கணுமென்றதுக்கு நீங்கள் அதுக்கு ஏதாவது பதில் தருவீங்களா?
நாடு கடந்த தமிழ் அரசாங்கம் ஒரு லாப நோக்கற்ற ஸ்தாபனமாக பதியப்பட்டுள்ளது. அதன் பதிவிலக்கு வேண்டுமென்றால் அதுவும் தரப்படலாம். அதே பெயரிலேயே வங்கிக் கணக்கும் உள்ளது.
உண்மையிலேயே இந்த தேர்தல் வந்து பிற்போடப்பட வேணும். சரியான முறையில் மீளொழுங்கமைக்கப்பட்டு சரியான ஒரு தேர்தல் ஆணைக்குழு மக்கள் முன்னுக்கு வந்து, அதாவது மக்களுக்கு முன்னால் வந்து முதல்ல வந்து ஊடகங்களை சந்திக்க வேணும். அதைத்தான் நாங்கள் வலியுறுத்துகிறோம். இப்போ நீங்கள் யாருன்னு தெரியாமலுக்கு என்னென்ன தேர்தல் ஆணைக்குழுவாக இருக்கும் என்ற ஒரு பொது வழி விமர்சனங்களை நாங்கள் செய்து வருகிறோம். இப்போ அவர்கள் வெளிப்பட்டு கட்டாயம் இது ஒரு சரியான முறையில் நீதியான முறையில் நீங்கள் இவ்வளோ காலமும் நீங்கள் செயற்பட்டிருக்கிறீங்க. நாடு கடந்த அரசுன்னு சொன்னால் நாங்கள் பார்க்க செயற்பட்டார்கள் நீங்கள், உங்களை தவிர வேறு யாரையும் எங்களுக்கு ஞாபகத்துக்கு வாராக்கள் இல்லை இங்கே யாரும். இப்போ குற்றச்சாட்டுகளை பலரும் ஆளுக்கு மேலே ஆள் சும்மா சாட்டி கொண்டு போகலாம். ஆதாரபூர்வமான குற்றச்சாட்டுகளை முன்வைக்க வேணும், மச்சால் அதை நிரூபிக்க வேணும். அதெல்லாம் விடுங்க ஒரு பக்கம் விட்டு போட்டு. உண்மையில் இந்த இந்த பெரிய நாட்டில் ஒரு மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் நாலு லட்சம் பேர் வசிக்கிற ஒரு நாட்டில் நாடு கடந்த அரசுக்கு இது வரைக்கும், நான் நாடு கடந்த அரசு பொதுவாக குற்றச்சாட்டு ஒரு குற்றச்சாட்டு என்று ஆதங்கம், இன்றைக்கு வரைக்கும் ஒரு ஊடக பேச்சாளர் இல்லை, ஊடகங்கள் என்று சொல்லி தொடர்பு கொண்டு என்ன நடக்குதுன்னு கதைக்கக்கூடிய ஒரு ஆட்கள் இல்லை, ஒரு அரசியல் பேச்சாளர் இல்லை, ஒரு ஊடக சந்திப்பை கூட ஒழுங்குபடுத்த முடியாமல் என்னட்ட கேட்டிருந்துச்சுன்னா ஒரு ஊடக சந்திப்பை ஒழுங்கு பண்ணி தாங்க உண்டு. ஆனால் இந்த எலெக்ஷன் ஒரு முறைப்படி நடக்கலை. இந்த எலெக்ஷன் வந்து ஆர்ஓஸ் ஒரு பப்ளிக்காக சொல்ல போகிறதா இருந்தால் ஒரு பினாமிகளால் நடத்தப்படுற மாதிரி தான் நாங்கள் உணர்றோம். யாரோட கதைக்கிறது, யாரோட பேசுகிறது, என்ன எலெக்ஷன் கமிஷன்? முந்தி இந்த பொன்பால் ராயன்னு சொல்லி சொல்லப்படுறாவே இந்த தலைமையில் நடக்கையெல்லாம் பப்ளிக் மீட்டிங் நடந்துச்சு. அப்போ இருந்த எழுச்சிகளும் அப்போ இருந்த மக்களின் ஆதரவும் இப்போ இல்லை. ஒவ்வொரு தரம் இப்படியே மனமுடைஞ்சு மனமுடைஞ்சு ஒவ்வொரு தரம் இப்படியே ஒவ்வொரு நாலு வருஷத்துக்கு ஒருக்கா நீங்கள் எல்லாரும் வெளியில் போய் கொண்டிருந்தால் இல்லை எல்லாரும் வெளியில் தள்ளப்பட்டால் இந்த நாடு கடந்த அரசு ஒரு மக்களால் பெருசும் எதிர்பார்க்கப்படுற நாடு அரசு நாடு கடந்த அரசின் நிலை என்ன ஆகுது? ஏன் கனடாவில் மட்டும் இந்த நிலை தொடருது? தயவு செய்து இந்த அதாவது தேர்தல் ஆணையம் என்று சொல்லப்படுற தற்போது நாடு கடந்த அரசின் எலெக்ஷனை நாங்கள் தான் நடத்துகிறோம்ன்றவ நீங்கள் ஒரு ஊடக சந்திப்பை நடத்துங்கோ, வாங்கோ, வந்து எங்களோட கலந்தாலோசிங்கோ, கதையுங்கோ. எங்கள் எல்லாருக்கும் விளங்குது ஒரு ஜனநாயகத்துக்கு முரணான வகையில் முற்றிலும் புறம்பான வகையில் இந்த தேர்தல் ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கின்றது விளங்குது. ஒரு பதினாலு பேரை அவர் டிஸ்குவாலிஃபை பண்ணியிருக்கிறோம்னு சொன்னால் அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. அதுக்கான அதுக்கான வழிவகைகளும் அதுக்கான பதிலையும் வந்து அந்த நாடு கடந்த அரசாங்கம் தலைமைப்பிடமும் அதால் இப்போ தற்போது கட்டமைக்கப்பட்டிருக்கிற தேர்தல் ஆணைக்குழுவும் வந்து எங்களுக்கு விளக்கம் தரவேணும் ஊடகங்களுக்குன்னு சொல்லி ஊடகங்கள் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
நீதி வேண்டும், நியாயம் வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த இடத்தில் கூடியிருக்கின்றோம். ஆனால் தேர்தல் ஆணையம், தமிழீழ அரசாங்கத்தின் தேர்தல் ஆணையம் முற்றும் முரணாக ஜனநாயக வழியில் நடைமுறைப்படுத்தவில்லை என்பது தெளிவாக தெரிகின்றது. இது தமிழ் மக்களுக்கான ஒரு அரசு, அதை நாங்கள் தக்க வைக்க வேண்டும். இல்லாவிட்டால் அதற்கான தகுந்த மக்கள் தீர்மானம் எடுக்க வேண்டும்.
நான் ரெண்டு விஷயம் கூற விரும்புகிறேன். நாங்கள் உடனடியாக இந்த தேர்தலை நிப்பாட்டணும் என்றால், இதில் இவ்வளோ பேரை நியாயத்தபடியால் உடனடியாக நிப்பாட்டம் என்றால் இங்கே உள்ள ஊடகங்கள் எல்லாம் சேர்ந்து நாங்கள் ஒரு ஊடக அறிக்கையை உருதுராமனிடம் செலுத்தலாம் நினைக்கின்றேன். அதே சமயத்தில் இங்கே உள்ள புத்திஜீவிகள் முக்கியமாக எல்லா அமைப்புகளுமே ஏதோ விதத்தில் தமிழத்துக்காகத்தான் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் வேறு வேறு வடிவத்தில் அவர்களையும் அணிவித்து உடனடியாக உருத்திரகுமார் அவர்களுக்கு ஒரு கடிதம் அனுப்பி தேர்தலை நிறுத்தும்படி கூற வேண்டும். அப்படி செய்யாவிட்டால் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து இனி நடக்க போகின்ற தேர்தல் செல்லுபடியாகாது என்றதை நாங்கள் அனைவரும் செய்யலாம்.
எப்படி எலெக்ஷன் நடத்தணுமென்றதோ இல்லாட்டி எலெக்ஷன் கமிஷனருக்கு பவர் இருக்குதோ அது ஒன்றுமே இல்லை. இதுவே தான் தோன்றித்தனமாக தாங்கள் செய்யணும்.
அதாவது நாடு கடந்த தமிழர் அரசாங்கத்தினுடைய கணக்கை வேறொரு பெயரிலே பதிஞ்சு ரெண்டு பேர் நடத்துகின்றார்கள். அதனுடைய விவரமே எனக்கு போன கிழமை தான் தெரியும். நானே கொடுத்துருக்கேன் எனக்கு செக்கு. செக்கு கொடுக்கும் பொழுது நான் அதை போய் கூட சிந்திக்கவில்லை. இவ்விதமான அநீதி செயற்பாடுகளை நிறுத்துவதற்கு நமது மக்கள் விழிப்படையுங்கள். நன்றி.
நாங்கள் இப்போ அந்த அஞ்சாஞ்சு எலெக்ஷன் சொல்கிறீங்க. அப்போ அந்த அஞ்சாஞ்சு எலெக்ஷனுக்கு நாங்கள் போட் போடணுமோ போட வேணாமோ? நீங்கள் என்ன உத்தரவாதம் தர போல? நாங்கள் இன்னும் எ- எத்தனை வருஷத்துக்கு நாங்கள் உங்களை நம்பிக்கொண்டு நாங்கள் இருக்கிறது? ஆ, அவனை நம்பி இவனை நம்பி எவனை நம்புறது? டூடோ கூட்டியாரியல் பொங்கலுக்குண்டா அங்கே டொம் திரு நிற்கிறான். அப்போ இப்படி ஆனாக்களை எல்லாம் கொண்டு வந்து நீங்கள் முன்னுக்கு விட்டுட்டு எங்களை என்னட்டு உங்களை எல்லாம் நம்புறாங்க சொல்கிறது? நல்லா ஆக்களை வாங்குவோம், நல்லா ஆக்களை தேர்ந்தெடுங்கோ, நல்லவனா வந்து உம் மக்களுக்காக நில்லுங்கோவன். ஆ இது இப்போ இப்போ பார்த்தா எல்லா இது கட்சியையும் பார்த்தா அவன் ஆஃபீஸுக்கு போனால் அவன் புள்ளி எல்லாமே இந்த குடும்பம் தான் நிற்குது.
இலங்கை தமிழர்களுக்கு நடந்தது இனப்படுகொலை அல்ல என்று பொதுவாக ஒரு ஊடக சந்திப்பிலே சொல்கின்ற ஒரு அமைப்பு ctc இந்த வாரம் முள்ளிவாய்க்கால் நினைவு நிகழ்வு என்று ஒட்டாவாவிலே ஒரு நிகழ்வு ஒன்றை பார்லிமெண்டிலே நடத்தப் போகிறதாம். ஒன்று, கனேடிய தமிழர்களுடைய முகங்களிலே முட்டை எறிவதற்காக கனேடிய தமிழர் சமூகம், மாணவர் சமூகம் என்று தங்களுக்கு ஒரு பெயரை சூட்டிக்கொண்டு அந்த முட்டையறு நிகழ்விலே தமிழீழக் கொடியை பிடிக்கின்ற ஒரு அமைப்பு என்சிசிடி தங்களுடைய நிகழ்வுக்கு அண்மையிலே நடந்த அவார்ட் செரமோனி உட்பட தமிழீழக் கொடியை எட்டிக்கூட பார்ப்பதில்லை. திரு வைரமுத்து சொர்ணலிங்கம் அவர்கள் சொன்னது போல தமிழர்களுடைய இறுதி நம்பிக்கை என்று சொல்லி ஆரம்பிக்கப்பட்ட நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் தன்னுடைய தேர்தலிலே யார் போட்டியிட வேண்டும் என்பதை யாரென்றே தெரியாத ஐந்தோ ஆறு பேர் கொண்ட ஒரு தேர்தல் ஆணைக்குழுவை வைத்து நிராகரிக்கிறது. ஆகவே கனடாவில் இருக்கின்ற மூன்று முக்கிய அமைப்புகளும் இதே பகுதியில் தான் இருக்கின்றன. இதற்கு யார் பொறுப்பென்றால் நான் உட்பட கனேடிய தமிழர்கள் தான் பொறுப்பு. ஆகவே ஒரு வகையிலே இந்த அமைப்புகள் எல்லாவற்றிலும் கேள்வி கேட்கின்ற நாங்கள் எங்கள் மீதும் இந்த குற்றச்சாட்டுக்களை முன்வைக்க வேண்டும். நான் முன்வைக்கிறேன், நீங்களும் முன்வைக்க வேண்டும். அதுதான் மாற்றத்திற்கான ஒரு ஆரம்பமாக இருக்கும்.
இந்த சந்தர்ப்பத்தில் ஊடக நண்பர்களாகிய எல்லாரும் நாடு கடந்த தமிழீழ அரசின் கனேடிய கிளையின் தேர்தல் ஆணைக்குழுவிடம் கேட்டுக்கொள்வது, நீங்கள் தயவு செய்து இந்த தேர்தலை பிற்போட வேண்டும். பிற்போட்டு தற்போது ஏற்பட்டுள்ள இந்த ஒரு அசாதாரண சூழ்நிலையை நீங்கள் வந்து ஒரு சுமூகமான பேச்சு மூலம் சரி செய்ய வேணும். முதலாவதாக நாங்கள் வலியுறுத்துறது இந்த தேர்தல் ஆணையகம், தயவு செய்து நீங்கள் ஒரு ஊடக சந்திப்பை எங்களோட ஊடகங்களோட வந்திருந்து எங்களை ஒரு நண்பர்களாக நீங்கள் ஏற்றுக்கொண்டு, என்னடா நாங்கள் இல்லாமல் நீங்கள் இல்லை, நீங்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை, கடந்த காலங்களில் இவ்வளோ ஊடகங்களும் உங்களுக்காக எவ்வளவோ மணித்துளிகளை செலவழிச்சிருக்கிறோம், எவ்வளவோ தூரம் எத்தனையோ ஆண்டுகள் உங்களோட பயணிச்சிருக்கிறோம் என்ற முறையில் தயவு செய்து இந்த தேர்தல் ஆணையகம் எங்களோட ஒரு ஊடக சந்திப்பை நடாத்துங்கோ. தற்போது இந்த கனடா தேசத்தில் எழுந்திருக்கக்கூடிய இந்த ஒரு சூழலை வந்து சமாளிக்கிறது எப்படி, அல்லது இதை எப்படி சீர் செய்யலாம் என்றதுக்காக அனைவரையும் உள்வாங்கின ஒரு தேர்தலாக தேர்தலை நீங்கள் நடத்தணும் என்றதை கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து நீங்கள் நடத்த இருக்கிற தேர்தலை பிற்போட்டு இந்த விஷயத்தை வந்து சரி செய்ய வேணுமென்றதை நான் நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி மற்ற ஒவ்வொரு ஊடகவியலாளர் மேலும் உங்களோட தங்களோட ஆதங்கங்களை கேட்டுக்கொள்வார்கள்.
பிரதமர் உருத்திரகுமாரன் வந்து மிக நேர்த்தியாக தன்னுடைய பணியை செய்து கொண்டு போகும்போது, ஆனால் இந்த முறை மாத்திரம் இந்த இங்கே மறைமுகமாக சொல்லப்படுகின்ற அந்த அந்த கருத்து தான் காரணமாக இருக்குன்னு நினைக்கும் பொழுது அதற்காக இந்த வேட்புமனுக்களை நிராகரிக்க என்பது போல அது போட்டி போட்டி வந்து அணிகளாக இருக்கலாம், தனியாக இருக்கலாம், அணியாக சேர்ந்து கூட போட்டி போடலாம், அதில் எந்தவித தப்பும் இல்லை. அவை இந்த உண்மையை அவர்களுக்கு விளங்கப்படுத்தி இதை இந்த இந்த தேர்தலை நடத்தாமல் இந்த நிராகரிக்கப்பட்ட வேட்பாளர்களையும் அதில் சேர்த்து கொண்டு அவர்கள் ஆர்வத்தோடு செயற்படுகின்ற அந்த விஷயம் இருக்குது.
பிரதமர் உத்தரகுமார் அண்ணனிடமும் மற்றும் கனடா தேர்தல் ஆணையத்திடமும் பகிரங்கமாக கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஊடகவியலாளர் என்ற முறையில் தயவு செய்து இந்த தேர்தலை தற்காலிகமாக நிறுத்தி வரும் மாதத்தில் முதல் கிழமைகளில் இதே இடத்தில் உங்களுக்கான ஊடக சந்திப்பினை ஏற்படுத்தி முடிஞ்சால் நாங்கள் அதுக்குமான அரேஞ்ச்மெண்ட் செய்து தாரோம் உங்களுக்கு. தயவு செய்து இங்கேயே வந்து தேர்தல் ஆணையகம் இந்த இடத்துல வந்து அடுத்த மாதம் முதலாம் அடுத்த மாதம் முதல் கிழமை இல்லைன்னா ரெண்டாவது கிழமைக்கு முதல்ல இந்த தேர்தலை நடத்துறதுக்கு எங்களால் உணர்ந்த அவ்வளோ ஊடகவியலாளரும் ஒத்துழைப்போட ஒரு வலுவான நாடு கடந்த அரசாங்கத்துக்கு உருவாக்குறதுக்கு எங்களால் ஊடகவியலாளரால் எங்களால் முடியும். இதை நிறுத்துமாறு உடனடியாக நிறுத்தி அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
நீங்கள் உடனடியாக இந்த தேர்தலை நிறுத்த வேண்டும். நிறுத்தினா பிறகு நீங்கள் சூமில் எங்கள் ஊடகங்களை சந்தியுங்கள், சரிபிழையை நாங்கள் கூறுகின்றோம். அதற்கு பிறகு புதிதாக நீங்கள் அதுக்கு அமைத்து ஆட்களை அமைத்து மீண்டும் இப்போ உடனடியாக செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. உடனடியாக இதை நிறுத்தும்படி அன்பாக இந்த ஊடகம் சார்ந்த எல்லாரும் சேர்ந்து கேட்டுக்கொள்கிறோம்.
குறிப்பாக ஏற்கனவே இமாலய பிரகடனம் தொடர்பில் சர்ச்சைக்கு உள்ளான சிடிசியின் சர்ச்சை இன்னும் முற்றுப்பெறாத நிலையில் தற்போது நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் கனடாவின் குழப்பமான தேர்தல் நடவடிக்கை பெரும் சிக்கலை புலம்பெயர் அமைப்புகள் மத்தியில் தோற்றுவித்துள்ளது. இலங்கையில் வரும் மாதங்களில் ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பாராளுமன்ற தேர்தல்கள் இடம்பெறவுள்ள நிலையில் புலம்பெயர் அமைப்புகளான டயஸ்போராக்கள் மத்தியில் ஏற்படும் இத்தகைய குழப்பங்கள் பெரும் பாதகமான முடிவுகளையே ஏற்படுத்தும் என அரசியல் வல்லுநர்கள் கணிக்கின்றார்கள். இது பற்றிய அரசியல் வல்லுநர்களின் கருத்துக்கள் அடங்கிய காணொளி விரைவில் பதிவிடப்படும்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.